வணக்கம் மக்களே, நம்ம திருப்பூர் ராக்கர்ஸ் சேனல்ல இருந்து தமிழ் பேசுறேன். இன்னைக்கு நம்ம திருப்பூர் பாராளுமன்ற
அனைவரோட உரிமை. அதை 100 விழுக்காடு நம்ம எந்த பணியை செய்யறோமோ இல்லையோ வாக்களிக்கக்கூடிய கடமையை தவறாமல் ஒவ்வொரு மக்களும் செய்யணும் அப்படிங்கிற வேண்டுகோளை நான் மக்களுக்கு இதன் மூலமா வைக்கிறேன்.
முதல் தலைமுறை வாக்காளர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
முதல் தலைமுறை வாக்காளர்களுக்கு நான் சொல்லவே வேண்டியதில்லை தம்பி. நான் போய் வாக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கும் போது நாம் தமிழர் அண்ணன் சீமான் மைக் சின்னத்தை தான் போடுறோம். ஏன்னா தத்துவம் சரி, உங்களுடைய நோக்கம் சரி, உங்களுடைய கொள்கைகள் சரி, அதனால் நாங்களே போடுறோம்க்கா, மகிழ்ச்சி நீங்க சந்திச்சது அப்படின்னு தான் சொல்றாங்க. அவர்களுக்கு நான் சொல்றது எதுவுமே இல்லை. அவர்களே சிந்தித்து வாக்களிக்கக்கூடிய தலைமுறை உருவாகிட்டாங்க. சின்னத்தை பார்த்து வாக்களித்த நிலை மாறி எண்ணங்கள், நோக்கம், கொள்கைகள், இந்த வேட்பாளர் இதை செய்ய முடியுமா, நாடாளுமன்றத்தில் போய் ஓங்கி குரல் கொடுக்க முடியுமா அப்படின்னு தேட ஆரம்பிச்சுட்டாங்க இளைய தலைமுறை. அதனால அவர்களுக்கு தான் நான் வாழ்த்து சொல்லணும்.
நாங்க கேட்டதுக்காக எங்களுக்கு வீடியோ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நேரம் ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி. வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.